Hello அருமை நண்பர்களே, தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
Dear friends, may God bless
மேலும்
and may
பரிசுத்த ஆவியானவர்,
the Spirit who guides
நம்மை வழிநடத்தக்கூடிய தேவ ஆவியானவர் எல்லா சத்தியங்களை நோக்கியும்
into all He's the Spirit
our சத்தியத்தின் ஆவியாக இருக்கிறார்.
may
அவர் வழி நடத்தட்டும் உங்களுடைய எண்ணங்களை, நம்முடைய எண்ணங்களை. அதன் மூலமாக நம்முடைய எண்ணங்களானது வழி நடத்தப்பட முடியும், நம்முடைய இருதயம் வழி நடத்தப்பட முடியும்.
our our soul,
இன்னொரு வார்த்தையில் நம்முடைய ஆத்துமா அது
so that we won't feel any,
ஒரு விதத்திலும் தவறானதை நிரப்பிக் கொள்ளாதபடி இருக்க, அதனாலே அவைகள் அனைத்தும் தொடர்ந்து கீழ்ப்படியக்கூடியதாகவும்
we won't be submissive feelings
இந்த உலகமானது கொடுக்கிற எல்லா விதமான உணர்வுகளிலிருந்தும் நம்முடைய வாழ்க்கையானதை விலக்க முடியும்.
for our true.
இது உண்மை இல்லையா?
The world
இந்த உலகமானது, நீங்கள் யோசித்து பார்க்கலாம், உலகமானது இது ஒரு கிலிகிலிப்பை போன்றதுதான்.
is like a rattle which adults usually shake noise so that
இதை பெரியவர்கள் வழக்கமாக அசைக்கும் பொழுது அந்த சத்தத்தை எழுப்புவார்கள். அதனாலே ஒரு குழந்தைகளானது அழுவதை நிறுத்தும்.
babies will stop crying.
அந்த குழந்தையானது அந்த கிலிகிலிப்பானதை இதத்தில் பார்த்து அந்த சத்தத்தினாலே அது கவனமானதை திசை திருப்பும்.
The baby looks at the rattle, distracted, and the calm takes longer, the rattle is
அதன் பிற்பாடு சிறிது நேரம் அது அமைதியானதாக இருக்கும். அந்த கிலிகிலிப்பானது சத்தத்தை கேட்கும் பொழுது. இது உண்மை இல்லையா?
the
அப்படியாக தான் உலகமானது இருக்கிறது. இந்த உலகத்தின் ராஜ்யமானது, இந்த உலகத்தினுடைய ராஜ்யமானது இந்த கிலிகிலிப்பை போலதான் கவனத்தை திசை திருப்பக்கூடியதாய், சிந்தனையை திசை திருப்பக்கூடியதாய், மக்களுடைய எண்ணங்களை, மக்களுடைய இருதயங்களை.
the king mind people
அந்த காரணத்தினாலே தான் இது எழுதப்பட்டதாயிருக்கிறது.
that
இப்பிரபஞ்சத்தினுடைய அதிபதியாயிருக்கிற பிசாசானவன் மக்களுடைய எண்ணங்களை குருடாக்கியிருக்கிறான்.
Beelzebub has blinded the minds.
மக்களுடைய எண்ணங்களை
He has blinded.
அவன் மக்களுடைய எண்ணங்களை குருடாக்கியிருக்கிறான். ஆனால் ஏன் அவன் அப்படியாக செய்கிறான்?
But why?
ஏன்?
Why?
ஏனென்றால் உலகமானது
Because the world lies under the sway of the evil.
இந்த அசுத்தத்தினுடைய கட்டுப்பாட்டின் கீழாக இருக்கிறது.
The world is under the dominion.
உலகமானது இந்த அசுத்தத்தினுடைய பிடியின் கீழாக இருக்கிறது. எப்படியாக பிஷப்?
How, Bishop?
இது எப்படியாக?
How is it? Isn't God the Lord of heaven and earth?
தேவன் வானத்திற்கும் பூமிக்கும் தேவன் இல்லையா? அவர் எல்லாவற்றுக்கும் தேவனாக இருக்கிறார். யாரெல்லாம் பிசாசுனுடைய ஊழியக்காரராய் இந்த இடத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர் ஒருபொழுதும் ஆண்டவராக இந்த இடத்தில் இருப்பது கிடையாது.
He is not of those who are the servants of evil.
அவர்களுடைய ஆண்டவன் பிசாசானவன்.
The devil.
அவர் கட்டளையானதை இந்த இடத்தில் கொடுக்க முடியாது.
He cannot give orders the devil.
யாரெல்லாம் பிசாசை பின்பற்றுகிறவராயிருக்கிறார்களோ அவர்களுக்கு அவரால் எதுவும் செய்ய முடியாது.
Anything.
ஏனென்றால் சுதந்திரமாய் தீர்மானிக்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்.
Free isn't it?
உண்மை இல்லையா?
So the world
எனவே இந்த உலகம் குருடாக இந்த இடத்தில் இருக்கிறது.
has been the God of this age has blinded the minds.
இப்பிரபஞ்சத்தினுடைய அதிபதியானவன் மக்களுடைய எண்ணங்களை குருடாக்கி இருக்கிறான். மேலும்
And he shakes the rattle.
அவன் அப்படியாக அந்த கிலிகிலிப்பை அசைக்கிறான். மக்கள் அப்படியாக அந்த கிலிகிலிப்பானதை இந்த இடத்தில் பார்க்கும்பொழுது அவர்கள் மேல் நோக்கி பார்க்கிறார்கள்.
It's not the rattle.
அவர்கள் அப்படியாய் வழி தவறி செல்கிறார்கள்.
Getting lost.
நான் விசுவாசிக்கிறேன், மிகப்பெரிய கிலிகிலிப்பானது பிசாசுனாலே இந்த இடத்தில் உண்டாக்கப்பட்டது என்னவென்றால் internet.
I believe that the greatest created by the evil lately was the internet.
ஏனென்றால் மக்கள் அப்படியாக ஆன்லைனில் செல்கிறார்கள்.
Because people go online, travel through the world, shop online, they people on the internet, and they absorb
அவர்கள் உலகம் முழுவதும் இந்த சுற்றி பார்க்கக்கூடியவர்களாக ஆன்லைனிலே இந்த இடத்தில் அவர்கள் கடைகளை இந்த இடத்தில் பார்க்கிறார்கள். அப்படியாக இந்த உலகத்தின் எல்லா காரியங்களையும் அவர்கள் ஈர்த்துக் கொள்கிறார்கள்.
things, all the dirt, all the excrement of this world.
எல்லா விதமான இந்த அழுக்குகளை, எல்லா விதமான இந்த உலகத்தினுடைய குப்பைகள் என்று கூட நான் சொல்லலாம். அவர்கள் அப்படியாக திசை திருப்பப்பட்டிருக்கிறார்கள்.
Distracted
அவர்கள் திசை திருப்பப்பட்டிருக்கிறார்கள்.
and distracted.
இந்த நாளானது மணிக்கணக்கானது, வினாடிகள், இந்த நிமிடங்கள் கடந்து செல்கிறது.
Hours, days, hours, minutes, and seconds are going by, and they are walking towards evil.
மேலும் அவர்கள் அப்படியாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் தீமையை நோக்கி. தெளிவாக கவனியுங்கள் அருமை நண்பர்களே.
Pay attention, dear friends.
நான் இங்கு தியானித்துக் கொண்டிருந்தேன்.
I was meditating and asking God, what am I going to say?
நான் தேவனிடத்தில் கேட்டிருந்தேன், தேவனே, நான் என்ன சொல்ல போகிறேன்?
Who do you want to reach out this message?
யாரிடத்தில் இந்த செய்தியானதை நீர் கொண்டு செல்லும்படியாக இந்த இடத்தில் விரும்புகிறீர்? அதனாலே சரியான வார்த்தையானதை அவர்களுக்காய் கொண்டு செல்ல முடியும்.
So that I can bring the right word to them.
மேலும்
And
இந்த அதிகாரங்களானது சங்கீதம் என்று சொல்லும் பொழுது என்னுடைய சிந்தனைக்கு ஞாபகம் வந்தது.
chapter Psalm came to my mind.
சங்கீதம் 116ஆம் அதிகாரத்திலே 12, 13ஆம் வசனத்திலே
Psalm 116, 12 and 13.
சங்கீதக்காரரானவர் அவர் வழி நடத்தப்பட்டார், பரிசுத்தாவியானவராலே பயன்படுத்தப்பட்டார்.
The psalmist led by the Holy Spirit,
அவர் பரிசுத்தாவியானவராலே வழிநடத்தப்பட்டவராய் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார்.
said,
கர்த்தர் எனக்கு செய்த
What shall I render to the Lord?
எல்லா உபகாரங்களுக்காகவும்
All his benefits towards
அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்?
what give God?
தேவனுக்காய் நான் என்னத்தை கொடுக்க முடியும்?
What would please him the most?
எது அவரை அதிகமாய் பிரியப்படுத்தக்கூடியதாய் இந்த இடத்தில் இருக்கும்?
Or rather, what would please him indeed?
அல்லது இப்படியாக கூட சொல்லலாம், எது மெய்யாகவே அவரை பிரியப்படுத்தக்கூடியதாய் இந்த இடத்தில் இருக்கும்? இந்த கேள்விகளானது மிக நிச்சயமாக இது நாம் எல்லோருமே கேட்கப்பட வேண்டிய கேள்வியாக இருக்கிறது.
Is one that we all
நாம் எல்லோருமே. ஏனென்றால் எப்பொழுது நாம் கொடுப்பதை குறித்து பேசுகிறோமோ தேவனுக்காக, மக்கள் நினைக்கிறார்கள் இப்படியாக,
because when we speak of oh, I don't have
என்னிடத்தில் கொடுக்க அதிகமானது இந்த இடத்தில் இல்லை, நான் ஒரு ஏழை விதவை போல தான் இந்த இடத்தில் இருக்கிறேன், 2 நாணயங்கள் மட்டும்தான் இருக்கிறது.
but that's not what it's about.
ஆனால் எல்லாம் இது இப்படியாக இந்த இடத்தில் கிடையாது.
You can all the money you have, all the gold you can
நீங்கள் உங்களிடத்தில் இருக்கிற எல்லா பணத்தை கூட இந்த இடத்தில் வைக்கலாம், உங்களிடத்தில் இருக்கிற எல்லா தங்கத்தை கூட வைக்கலாம். நீங்கள் அது எல்லாவற்றையும் இந்த இடத்தில் ஒன்று சேர்க்கக்கூடியவராய் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் கூட ஒன்று சேர்க்கலாம். நீங்கள் அதை பீடத்தில் கூட வைக்கலாம், தேவனுக்கான ஒரு காணிக்கையை கூட நீங்கள் அர்ப்பணிக்கலாம்.
as an offering to God.
ஆனால் அவர் விரும்புகிறது இது கிடையாது.
But it's
இல்லை,
no.
எது அவருக்குரியது இந்த இடத்தில் இல்லை.
This is not what he longed, what he
அவர் எதை விரும்புகிறாரோ அது கிடையாது. கவனியுங்கள், இயேசுவானவர் our தன்னுடைய ஆத்துமாவானதை கொடுத்திருக்கிறார், மீட்டெடுக்கும்படியாக, ரட்சிக்கும்படியாக, என்னுடையதை, உங்களுடையதை, மேலும் யாரெல்லாம் அவர்களுடைய சிந்தனையானதை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையானதை அவருக்காய் அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களுக்கும் இயேசுவானவர் அவருடைய ஆத்துமாவை கொடுத்திருக்கிறார்.
listen. Jesus gave to rescue, to save my and whoever uses their mind to surrender themselves. Jesus
மேலும் அதை அவர் செய்வதற்கு முன்பாக அவர் அப்படியாக சொன்னார் அவருடைய ஜெபத்திலே.
and before he said,
கவனியுங்கள், இயேசுவானவர்
listen, Jesus,
தேவன், மனுஷகுமாரன், தேவனுடைய குமாரன் மனுஷ ரூபத்திலே அவர் அப்படியாக சொன்னார், என்னுடைய ஆத்துமா
God, the Son of God in he said, my soul is deeply sorrow,
மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டதாய் இருக்கிறதே.
even
மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டதாய் இருக்கிறது. இயேசுவினுடைய ஆத்துமாவானது மிகவும் மரணத்திற்கு ஏதுவான துக்கம் கொண்டதாய் இருந்தது.
was
இதனுடைய அர்த்தமானது, அவர் அந்த வலியில் இருந்தார், அவர் அந்த வலியில் இருந்தார், அவர் அந்த வலியிலே இந்த இடத்தில் இருந்தார், our அப்படியாக அந்த வேதனையில் இருந்தார்.
he was suffering. God,
தேவன் தேவனாக இருக்கிறார், ஆனால் அவர் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார்.
but he is long suffering. He's the one who suffers
அவர்தான் அதிகமாக அண்ட சராசரத்திலே, பரலோகத்திலும் சரி பூமியிலும் சரி எல்லாவற்றிலும் அவர்தான் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார்.
the earth. Suffers. You know, because he loves
ஏன் என்று தெரியுமா? ஏனென்றால் அவர் மக்களை நேசிக்கிறவராயிருக்கிறார்.
not reciprocated.
ஆனால் அவர் எந்த பிரதிபலனும் பெற்றுக்கொள்வது கிடையாது.
You love someone, this love is not you suffer.
நீங்கள் ஒருவரை நேசிக்கிறீர்கள், ஆனால் இந்த நேசமானது பிரதிபலன் இல்லாததா இருக்குமானால் நீங்கள் கஷ்டப்படுவீர்கள்.
Don't you?
நீங்கள் கஷ்டப்பட மாட்டீர்களா?
Love someone,
நாம் ஒருவரை நேசிக்கும் பொழுது யோசித்து பாருங்கள், நாம் அப்படியாக பிரதிபலனை பெற்றுக்கொள்ளாத பட்சத்திலே இது வலிக்கக்கூடியதாக இருக்கும்.
not reciprocated.
இது வலிக்கக்கூடியதாக இருக்கும்.
I tell you this
நான் இதை உங்களுக்காய் சொல்ல முடியும், ஏனென்றால் நான் இளம் பருவத்தில் இருந்த பொழுது எனக்கு அப்படியாக பல அனுபவங்களானது இருக்கிறது.
many experiences. Love
அப்படியாக நான் நேசித்தேன், ஆனால்
be despised and not be reciprocated.
புறக்கணிக்கப்பட்டேன். மேலும் எந்த பிரதிபலனும் இல்லாமல் போனது.
How painful that was.
இது எவ்வளவு வலியானதை கொடுக்கக்கூடியதாக இருந்தது.
How painful know was you love someone and you are not
அது எவ்வளவு வலியானதாக இருந்தது. எனக்கு தெரியும் எதை இந்த இடத்தில் கடந்து போகக்கூடியதா இந்த இடத்தில் இருக்கும். நீங்கள் ஒருவரை அப்படியாய் நேசிக்கிறீர்கள், அவரிடத்திலிருந்து நீங்கள் பிரதிபலனை பெற்றுக்கொள்ளாத பட்சத்திலே அது எப்படியானதாக இருக்கும் என்று என்னால் உணர முடியும். எனக்கு தெரியும்.
But God goes through
தேவனானவர் இதை ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மணி நேரமும், ஒவ்வொரு தருணமும் கடந்து செல்லுகிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்.
since the moment that Adam and Eve
ஆதாம் ஏவாள் காலம் தொடங்கி அந்த நேரம் இருந்து அவர்கள் தேவனை விட்டு பிரிந்த அந்த சமயத்திலிருந்து இதை குறித்து யோசித்து பாருங்கள்.
God
தேவன் அப்படியாக கஷ்டப்படுகிறார்.
God is long suffering.
தேவன் அப்படியாய் நீடிய பொறுமை உள்ளவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்.
In Psalm 86, God is long suffering.
சங்கீதம் 86ஆம் அதிகாரத்திலே தாவீது இப்படியாக சொல்கிறார், தேவன் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார்.
Why is he long suffering? Do you think that God is out there just enjoying life and he left us down here all alone?
ஏன் தேவன் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார்? தேவனானவர் அங்கு அப்படியாய் வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்று நினைக்கிறீர்களா? அவர் அப்படியாக இங்கு தனியாக நம்மை கைவிட்டார் என்று நினைக்கிறீர்களா?
He suffers.
இல்லை, அவர் பொறுமை உள்ளவராய் இருக்கிறார்.
And what can we do in order to lessen his suffering?
நாம் என்ன செய்ய முடியும்? நாம் அவருடைய அந்த கஷ்டமானதை குறைக்கும்படியாக நாம் என்ன செய்யலாம்?
What can we do so that he may have some relief?
அதன் மூலமாக our அப்படியாக சில இலகுவான நேரத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் என்ன செய்யலாம்?
Can we do please him?
அவரை பிரியப்படுத்துவதற்காக.
There's nothing
வேறு எதுவும் இந்த கிடையாது, எதுவும் கிடையாது.
more valuable to God
தேவனை விட மதிப்பு வாய்ந்தது வேறு எதுவும் கிடையாது.
than your soul and your soul, our soul.
உங்கள் ஆத்துமாவை விட, என்னுடைய ஆத்துமாவை விட, நம்முடைய ஆத்துமாவை விட வேறு எதுவும் மதிப்பு வாய்ந்தது கிடையாது.
When we
எப்பொழுது நாம்
surrender, we place our soul, our will, desire,
அர்ப்பணிக்கிறோமோ, எப்பொழுது நாம் நம்முடைய ஆத்துமாவானதை அர்ப்பணிக்கிறோமோ, நம்முடைய விருப்பத்தை, நம்முடைய வாஞ்சையை,
our heart,
நம்முடைய இருதயமானதை,
our feelings,
நம்முடைய அந்த உணர்வுகளை
the depth of our being, the essence of our
நாம் அப்படியாக நம்முடைய பழைய வாழ்க்கையை இந்த விட்டு விலகும் பொழுது, நம்முடைய பழைய வாழ்க்கையின் அந்த சுவையை விட்டு விலகும் பொழுது, நாம் அது எல்லாவற்றை பீடத்திலே அர்ப்பணிக்கும் பொழுது அதுதான் தேவனை பிரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது.
everything to the altar. That's what pleases God. And that's what the psalmist says.
அதுதான் சங்கீதக்காரரும் இங்கு சொல்கிறார், நான் என்ன தருவேன், நான் என்ன தருவேன்?
What shall I render? What shall I render? There's nothing that I can give to God that may compensate for what He's done for me.
வேறு எந்த விஷயத்தையும் நான் தேவனுக்காய் கொடுக்க முடியாது. இது அவர் எனக்காய் என்ன செய்தாரோ அதை ஒப்பிட்டு காண்பிக்கும்படியாக எதுவும் முடியாது.
Nothing. However, there's one thing
இருப்பினும் ஒரு காரியமானது இந்த இடத்தில் என்னிடத்தில் உண்டு.
longs for.
தேவன் என்னிடத்திலிருந்து விரும்புகிறார்.
Means
அவர் என்னிடத்திலிருந்து அதை பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த இடத்தில் விரும்புகிறார், உங்களுடைய ஆத்துமா.
he says then,
அவர் அப்படியாக தொடர்ந்து சொன்னார், தெளிவாக கவனியுங்கள்.
what shall I render to the Lord for all his benefits towards me?
அவருக்கு என்ன செலுத்துவேன்? கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும்.
The greatest benefit God gave to me, he gave his soul.
மிகப்பெரிய பதில் தேவன் எனக்காய் இந்த இடத்தில் கொடுத்தது. அவர் தன்னுடைய ஆத்துமாவை எனக்காய் கொடுத்தார், என்னுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படியாக.
My soul was imprisoned.
என்னுடைய ஆத்துமா சிறைப்பட்டதா இந்த இடத்தில் இருந்தது.
So let's say that my soul was used as currency for a loan.
எனவே இப்படியாக கூட நாம் சொல்லலாம், என்னுடைய ஆத்துமாவானது அப்படியாக ஆதாரமாய் இந்த இடத்தில் இருந்தது ஒரு கடனுக்காக.
And I lent my soul, I left my soul there, and I took money out of it.
அதன் பிற்பாடு நான் என்னுடைய ஆத்துமாவை அங்கு இந்த இடத்தில் வைத்திருந்தேன், நான் பணமானதை எடுத்துக்கொண்டேன் என்பதை போல.
Now I run out of money and I cannot take my soul back.
இப்பொழுது நான் பணமானது இந்த இடத்தில் குறைந்த நிலையை பார்க்கிறேன். என்னுடைய ஆத்துமாவை இப்பொழுது திருப்பி எடுக்க முடியவில்லை.
So Jesus came, gave his soul to rescue take my soul out of the prison.
எனவே இயேசுவானவர் இந்த இடத்தில் வந்தார். அவர் அவருடைய ஆத்துமாவை இந்த இடத்தில் கொடுத்தார், என்னுடைய ஆத்துமாவை மீட்கும்படியாக, அந்த சிறையில் இருக்கிற என்னுடைய ஆத்துமாவை விடுதலையாக்கும்படியாக என்னை விடுதலையாக்கினார்.
However, I have to accept
இருப்பினும் நான் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது.
he cannot
our
Take my soul by force, by violence.
என்னுடைய ஆத்துமாவானதை கட்டாயத்தின் பேரிலே, இந்த ஒரு கடினத்தின் பேரிலே எடுக்க முடியாது.
I have
நான் தான் ஆம் என்று சொல்ல வேண்டிய நபராக இருக்கிறேன்.
to agree with.
நான் தான் அவரோடு சேர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
So what shall I render to him for all his things?
எனவே கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகரணங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்?
I shall take the cup of
ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு,
and to take the cup of salvation
ரட்சிப்பினுடைய பாத்திரத்தை எடுத்துக்கொள்வது என்று சொல்லும் பொழுது நண்பர்களே, இது அர்ப்பணிப்பதானதாய் இருக்கிறது.
is to surrender this suffering soul to the Lord, be
இந்த ஆத்துமா கஷ்டப்படுவதிலிருந்து, இந்த வலியிலிருந்து, கசப்புணர்விலிருந்து இந்த ஆத்துமாவானது
the soul has been a fountain of pain,
அப்படியாக வலியினுடைய ஊற்றிலே, கஷ்டத்திலே இருக்கக்கூடியதாய், தவிப்பின் நிலையிலே இருக்கக்கூடியதாய் இருக்கிறது.
anguish, torment.
துயரத்தினுடைய ஆவியிலே சமாதானம் என்னதென்பதை உங்களுக்கு தெரியவில்லை.
You don't know what peace is. Jesus came
இயேசுவானவர் வந்தார்.
and he went there and rescued
மேலும் அவர் அங்கு சென்றார். உங்களுடைய ஆத்துமாவானதை மீட்டு எடுத்து கொண்டார்.
that in prison due to the loan you spent all the money, now you cannot take your soul back.
அந்த சிறையிலே இருந்த ஆத்துமாவை நீங்கள் எடுத்த அந்த கடன் நிமித்தமாக நீங்கள் எல்லா பணத்தையும் செலவு செய்தீர்கள். இப்பொழுது உங்கள் ஆத்துமாவை திரும்ப எடுக்க முடியாத நிலையில் இருக்கிறீர்கள். என்ன செய்ய போகிறீர்கள்?
Jesus said, my soul is deeply sorrow given to
இயேசுவானவர் சொன்னார், என்னுடைய ஆத்துமா மரணத்துக்கேற்ற துக்கம் கொண்டதாய் இருக்கிறது.
few moments
அவர் கைது செய்யப்படுவதற்கு சிறு நேரங்களுக்கு முன்பாக, அவர் அப்படியாக நியாயம் தீர்க்கப்பட்டு இந்த தண்டனையானதை பெற்று சிலுவையிலே அறையப்படுவதற்கு முன்பாக
judged and condemned and crucified. What shall I render to the Lord?
அவர் இப்படியாக சொன்னார், கர்த்தருக்கு நான் என்னத்தை கொடுப்பேன்? என்னத்தை கொடுப்பேன்?
Will I give him a good possession?
நான் அவருக்கு அப்படியாக இந்த பொருட்களை, என் இடத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யத்தை தருவேனா? ஒரு இடமானதை தருவேனா பீடத்திற்கு மீதாக?
He wants
அவர் உங்கள் ஆத்துமாவை விரும்புகிறார்.
He wants
அவர் உங்கள் ஆத்துமாவை விரும்புகிறார். அவர் என்னுடைய ஆத்துமாவை விரும்புகிறார்.
He wants your soul. And each person is an owner of their own soul.
ஒவ்வொரு நபரும் நாம் நம்முடைய சொந்த ஆத்துமாவிற்கான அதிபதியா இந்த இடத்தில் இருக்கிறோம்.
And you alone.
நீங்கள் மட்டும் தான் உங்களுடைய ஆத்துமாவை இயேசுவுக்காய் கொடுக்க முடியும்.
The psalmist,
சங்கீதக்காரர் இப்படியாக சொல்கிறார்.
the Holy Spirit himself teaches, I will take up the cup of salvation.
பரிசுத்தாவியானவர் அவர் அப்படியாக நமக்கு கற்றுத்தருகிறார். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு, இதுதான் மிகப்பெரிய காணிக்கையானதா இருக்கிறது.
This is the greatest offering. I will take up
நான் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன்.
and will call upon no longer gods of wood and stone and
இனியும் இந்த மண்ணினால், கல்லினால், மரத்தினால் உருவாக்கப்பட்ட கடவுள்கள் அல்ல. இனியும் இந்த இப்படியான உலக ரீதியான வழிகள் அல்ல.
entities anymore. I will call on the name of the Lord.
நான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன்.
The name Jesus,
கர்த்தருடைய நாமமானது இயேசு என்கிற நாமம்.
that Jesus wants us to sanctify here on
இயேசுவானவர் நாம் இங்கு பூமியிலே பரிசுத்தப்படுத்தப்படுவதை விரும்புகிறார். அவர் பரலோகத்திலே பரிசுத்தப்படுவதை போல அவர் பரிசுத்தப்படுத்தப்பட முடியும்.
but he's only sanctified here on in my life if I take the cup.
இங்கு பூமியிலே என்னுடைய வாழ்க்கையிலே நான் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டால் மட்டுமே நான் இந்த உடன்படிக்கையானதை அவரோடு ஏற்படுத்த வேண்டியதா இருக்கிறது.
I have to make a covenant with him.
நான் உடன்படிக்கை அவரோடு ஏற்படுத்த வேண்டியதா இருக்கிறது. சரி, நீர் எனக்காய் இந்த மரித்தீர், நான் என் ஆத்துமாவை உமக்காய் தருகிறேன்.
Let your will let your will be done.
உம்முடைய சித்தம் இதோ என் வாழ்க்கையிலே நிறைவேற்றப்படுவதாய்.
You can do whatever you want.
நீங்கள் எதை வேண்டுமானாலும் இந்த இடத்தில் செய்யலாம் உங்கள் ஆத்துமாவை வைத்து.
When a person does
ஒரு நபர் அப்படியாக அதை செய்யும் பொழுது, நேர்மை தன்மையோடு அதை செய்யும் பொழுது, அவர்கள் உண்மை தன்மையிலே அர்ப்பணிக்கும் பொழுது, இது தனிப்பட்ட ஒன்றாய் இந்த இடத்தில் இருக்கிறது.
sincerely and truly surrender, and this is something very personal, because if you place your offering
ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய காணிக்கையானதை பீடத்திலே அர்ப்பணிக்கும் பொழுது, சரீரபூர்வமாய் பொருள் ரீதியான காணிக்கையாக, ஆனால் உங்களுடைய ஆத்துமாவானது வெளியே கைவிடப்பட்டிருக்குமே ஆனால் அப்பொழுது அந்த காணிக்கையானது புரோஜனம் இல்லாதது, அது எந்த விதத்திலும் புரோஜனம் இல்லாத ஒன்று.
physical, material offering, your soul is left outside. The offering is pointless, it's The offering has to be followed by love,
எனவே காணிக்கை என்று சொல்லும் பொழுது இது அன்பினாலே கொடுக்கப்பட வேண்டியதாய் இருக்கிறது. உங்களுடைய ஆத்துமாவோடு இணைந்ததாக அந்த விருப்பமானது நீங்கள் ரட்சிப்பினுடைய பாத்திரத்தை ஏற்றுக்கொள்ளும்படியான விருப்பத்தோடு, மேலும் இயேசுவோடு நீங்கள் இந்த உடன்படிக்கையானதை செய்கிறவராக, நீங்கள் இயேசுவை திருமணம் செய்து கொள்கிற ஒருவராக,
a desire to take the cup of salvation and to make a covenant with Mary. It has to be a total
இது முழு அர்ப்பணிப்பானதா இந்த இடத்தில் இருக்க வேண்டும். ஒரு திருமணத்தை போலவே திருமணம் அப்படியானதா இந்த இடத்தில் இருக்கிறது.
marriage. That's how even though many marriages, most of them don't work, but when marriage is established upon the will,
பல திருமணங்களானது, அநேக திருமணங்களானது அப்படியாய் சரியாக இல்லை என்றாலும் கூட, ஆனால் திருமணம் என்று நாம் சொல்லும் பொழுது, திருமணமானது தேவனுடைய சித்தத்தின்படியாய் நிறுவப்படும் பொழுது, அப்பொழுது எந்த விதமான பிழைகளும் இந்த இடத்தில் இருப்பது கிடையாது.
there is no hindrance. There is communion,
அங்கு உடன்படிக்கையினுடைய ஒற்றுமையானது இருக்கிறது, ஒருங்கிணைப்பானது இருக்கிறது, நேசமானது இருக்கிறது, மரியாதையானது இருக்கிறது, அர்ப்பணிப்பானது இருக்கிறது ஒருவருக்கொருவர் இந்த உலகத்தின் எல்லா காரியங்களுக்கும்.
love, respect, submission to one another. That's what Jesus He wants to be intimate with you.
அதுதான் இயேசுவானவர் விரும்புகிறதா இருக்கிறது. அவர் உங்களோடு இணைந்தவராய் இந்த இடத்தில் இருக்கும்படி விரும்புகிறார் நண்பர்களே.
But Bishop, I'm facing this problem here, my financial,
ஆனால் பிஷப், நான் இந்த பிரச்சனை இங்கு சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய பொருளாதாரத்திலே, என்னுடைய ஆரோக்கியத்திலே நான் இப்படியாக உணர்ச்சி ரீதியான பிரச்சனை சந்திக்கிறேன்.
my emotional problems, my love life, etc., etc., etc.
என் அன்பின் வாழ்க்கையில் பிரச்சனை, இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, இப்படியாக பல பிரச்சனைகள்.
He knows that you are in prison by your problem.
அவருக்கு தெரியும் நீங்கள் சிறையிலே இருக்கிறீர்கள் உங்கள் பிரச்சனை நிமித்தமாக.
However, when you surrender, you still have your soul to surrender.
இருப்பினும் நீங்கள் அர்ப்பணிக்கும் பொழுதும் நீங்கள் இன்னும் உங்களுடைய ஆத்துமாவானது தயாராக இருக்கிறது அவருக்கு அர்ப்பணிக்கும்படியாக என்று பார்க்கும்பொழுது எது கைவிடப்பட்டதாக இருக்கிறது உங்கள் வாழ்க்கையிலே?
What is left?
உங்கள் ஆத்துமா மட்டும்தான், உங்கள் ஆத்துமா மட்டும்தான்.
So give it to him.
எனவே அதை நீங்கள் அவரிடத்தில் எடுத்து வையுங்கள், அவர் பீடத்திலே இந்த இடத்தில் அர்ப்பணியுங்கள்.
You see,
நீங்கள் பார்ப்பீர்கள் என்ன நடக்கும் என்பதை.
he will give you direction.
அவர் உங்களுக்கு வழி நடத்துதலை தருவார்.
He will give you the Holy Spirit
அவர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை தருவார், உங்களுடைய ஆத்துமாவை நடத்தி கொண்டு செல்லும்படியாக தேவனுடைய சித்தத்தின்படியாகவே.
to lead your according to the will. The Holy Spirit comes to conduct,
பரிசுத்த ஆவியானவர் வருகிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறார். அவர் நடத்துகிறவராய் இருக்கிறார் நம்முடைய ஆத்துமாவானதை.
to conduct our will, so that we won't be like children staring at the right
அவர் வழி நடத்தி கொண்டு செல்கிறவராய் இருக்கிறார் நம்முடைய விருப்பமானதை. அதன் மூலமாக நாம் அப்படியாக இந்த இடத்தில் அந்த குழந்தைகளைப் போல அந்த கிலிகிலிப்பை பார்த்து கொண்டிருக்கிறவராய் இல்லாமல், அந்த கிலிகிலிப்பினுடைய சத்தத்திலே அனுபவித்துக் கொண்டிருக்கிறவராய் இல்லாதபடி இல்லை, அவர் உங்களை வழி நடத்த விரும்புகிறார் பசும் புல்லுள்ள இடங்களை நோக்கி.
enjoying the noise of the ride. He wants to lead you to green to the still waters, can rest.
அமர்ந்த தண்ணீர் அண்டைகளை நோக்கி, நீங்கள் அங்கு இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளும்படியாய், சமாதானத்தை பெறும்படியாக.
Isn't it what he said?
இது அவர் வாக்களித்தது கிடையாதா?
Seek first the kingdom of God and his righteousness.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள்.
First, always spiritual, and then the emotional, body, money.
முதலாவது எது ஆவிக்குரியதோ அது வர வேண்டும். அதன் பிற்பாடு உணர்ச்சி ரீதியாக, சரீர ரீதியாக, பண ரீதியாக.
I mean, house, families.
நான் இங்கு அர்த்தப்படுத்துவது வீடுகளோ குடும்பமோ மற்ற காரியத்தை மற்ற பதில்களாக.
First, you have to take care of your spirit.
முதலாவது நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையானது.
When you surrender to Jesus, will surrender.
நீங்கள் உங்களுடைய முழுமையை இயேசுவினிடத்தில் அர்ப்பணிக்கும் பொழுது உங்கள் விருப்பமாய் நீங்கள் அவருக்கு அதை அர்ப்பணிக்கிறீர்கள்.
Yes, you turn him, you make him your Lord, and he will conduct your soul according to his will.
அப்பொழுது நீங்கள் அவரை மாற்றுகிறீர்கள், அவரை உங்கள் தேவனாய் ஏற்றுக்கொள்கிறீர்கள். அப்பொழுது அவர் உங்கள் ஆத்துமாவானதை அவருடைய வழியிலே நடத்தி கொண்டு செல்ல முடியும்.
And you victory.
நீங்கள் மாபெரும் வெற்றி பெறுகிறவராயிருப்பீர்கள்.
Yes or no?
ஆமாவா இல்லைங்களா?
There's no way not.
இது உண்மை இல்லையா?
It's not obvious in the snap of a finger.
இது மிக நிச்சயமாக ஒரு விரல் சொடுக்கு போடுகிற நேரத்தில் நடப்பது கிடையாது.
Things can happen out of the blue.
இல்லை, இது திடீரென்று நடக்கும்படியான செயல் இல்லை.
But you conquer, you learn to conquer, because he teaches, guides you as he did
இல்லை, நீங்கள் அதை கைப்பற்றுவீர்கள், நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள் கைப்பற்றுவதற்காக. ஏனென்றால் அவர் கற்றுத் தருகிறவராயிருக்கிறார், வழி நடத்துகிறவராயிருக்கிறார். our
with the people of Israel who had just left the slavery of Egypt.
அப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்த பிரகாரமே யாரெல்லாம் அவர்கள் எகிப்து தேசத்தின் அடிமைத்தனமான வாழ்க்கை விட்டு புறப்பட்டார்களோ அவர்களுக்கும் அவர்களை செங்கடலை கடக்க பண்ணினார், அவர்களை வழி நடத்தினார், வனாந்தரத்திற்கு நடத்தி கொண்டு வந்தார்.
He crossed them through the Red Sea and guided them a very hard environment.
கடினமான சூழ்நிலையா இந்த இருந்த பொழுதிலும் கூட அவர்கள் தண்ணீரானதை இழக்கவில்லை, அவர்கள் இறைச்சியை இழக்கவில்லை, அப்பத்தை இழக்கவில்லை.
But they did not meat, bread, and their sandals didn't wear out.
மேலும் அவர்களுடைய பாதரட்சைகளானது இந்த இடத்தில் அறுந்து போகவில்லை, அது பழையதாய் மாறவில்லை.
They didn't get, they kept because according to the Bible, it said God was carrying his people
மக்கள் தொடர்ந்து முன்னோக்கி செல்கிறவராய் இந்த இடத்தில் இருந்தார்கள். ஏனென்றால் வேதாகமத்தை பொறுத்த வரையிலும் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனானவர் அவர்கள் மக்களை சுமந்து செல்கிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறது.
eagle's wings, and flies up she obstacles, mountains, hardships, day after day.
அப்படியாக கழுகின் இறக்கைகளை சுமந்து செல்கிறது போல கழுகானது உயரத்திலே பறக்கக்கூடியதா இந்த இடத்தில் இருக்கிறது. எல்லா தடைகளை, எல்லா மலைகளை தாண்டக்கூடியதா இருக்கிறது. கடினங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளிலும் ஜெயித்து வருகிறது.
But in order for that to happen,
ஆனால் அது நடைபெற வேண்டுமேயானால் அங்கு உடன்படிக்கையானது இருக்க வேண்டும்.
there has to be agreement. I to take the tonight.
உங்களிடத்திலே தேவனுக்கு நான் விரும்புகிறேன் இந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளும்படியாக நான் விரும்புகிறேன்.
Tonight,
இந்த இரவு நான் சாலமோன் மண்டபத்தில் இணைந்தவராய் இந்த இடத்தில் இருப்பேன் மாலை 8 மணிக்கும்.
I'll be here in the Temple of Solomon, and we will
மேலும் நாம் ஒன்றிணைந்திருப்போம்.
give you the cup of salvation.
இந்த ரட்சிப்பினுடைய பாத்திரத்தை உங்களுக்கு கொடுக்கும்படியாக நீங்கள் தாகமுள்ளவராய் இருக்கிறீர்களா?
Thirsty.
யாரெல்லாம் விரும்புகிறீர்களோ உங்களுக்கு உங்களுடைய ஆத்துமா தாகமுள்ளதா இருக்கிறதா?
Is your soul thirsty, lost, imprisoned, imprisoned in the situation that you're in?
வழி தவறி போனதா இருக்கிறதா? தவிப்பிலே இருக்கிறதா? சிறைப்பட்டதா இருக்கிறதா? உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலை சிறைப்பட்டதை போல் இந்த நீங்கள் உணர்கிறீர்களா?
You borrowed money from money lenders, and your soul is now imprisoned by that money lender.
நீங்கள் பணமானதை இந்த கடன் வாங்கியிருந்தீர்கள். அப்படியான கடனாளிகளிடத்திலிருந்து உங்களுடைய ஆத்துமா அந்த பணமானது நிமித்தமாய் உங்களுடைய ஆத்துமா இப்பொழுது கடனிலே இருக்கிறது.
He says, listen, if you don't pay that day, I will kill you.
அவர்கள் உங்களை மிரட்டுகிறார்கள், நீ திரும்பி தராவிட்டால் உன்னை கொன்று விடுவேன், பிள்ளையை கொன்று விடுவேன் என்று கூட.
I will kill your son, your daughter.
எனவே நீங்கள் அப்படியான சிறையிலே இருக்கிறதை போல் இருக்கிறீர்கள்.
So you are in prison. So tonight, in the Temple of Solomon, we will be together,
எனவே இந்த இரவு Solomon மண்டபத்திலே நாம் ஒன்றிணைந்தவராய் இந்த இடத்தில் இருப்போம்.
giving you the
உங்களுக்கு இந்த ரட்சிப்பினுடைய பாத்திரத்தை கொடுக்கும்படியாக. இதனுடைய அர்த்தமானது, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு இந்த ரட்சிப்பினுடைய பாத்திரத்தை தருகிறவராயிருப்பார்.
Lord Jesus will be giving you the Okay?
சரியா?
May God bless you all, and I'll see you later.
தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. பிற்பாடு நான் உங்களை சந்திக்கிறேன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே.
In the name of the Lord Jesus. Oh, let me not.
சொல்ல போனால் நான் இதை மறக்கக்கூடாது.
If you cannot come to the temple of any universal church of the kingdom of God,
நீங்கள் Solomon மண்டபத்திற்கு வர முடியாத பட்சத்தில் எந்த யூனிவர்சல் ஆலயம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு வேண்டுமானால் நீங்கள் செல்லலாம். மாலை 8 மணி கூட்டத்திலே கலந்து கொள்ளும்படி.
the pastor, the bishop, the auxiliary pastor, whoever is there, preaching, teaching, praying, crying out
மிக நிச்சயமாக நீங்கள் அங்கு பிஷப்புகளோ பாஸ்டர்களோ துணை போதகர்களோ யாரெல்லாம் அங்கு இந்த இடத்தில் இருக்கிறார்களோ, போதிக்கிறவராய், கற்றுத் தருகிறவராய், ஜெபிக்கிறவராய், கூக்குரல் இடுகிறவராய் உங்கள் நிமித்தமாக பீடத்தின் மீது அவர்கள் தயாராக இந்த இடத்தில் இருக்கிறார்கள் உங்களுக்கு இந்த ரட்சிப்பினுடைய பாத்திரத்தை கொடுக்கும்படியாக.
on the altar, they will be ready to pass you the cup of salvation. Anywhere in Brazil, anywhere, go tonight and receive and drink, and your soul will be satisfied.
பிரேசிலிலோ அல்லது உலகத்தின் எந்த இடத்தில் இருந்தாலும், நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் நீங்கள் அதை பெற்றுக்கொண்டு இந்த இடத்தில் குடிக்கலாம். உங்களுடைய ஆத்துமாவானது திருப்தி அடையக்கூடியதாக இருக்கும். உங்களை பிற்பாடு சந்திக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே.